2024 ஒரு பில்லியன் டாலர் சைபர் ஹேக் நடந்துச்சு. FBI trace பண்ணும்போது ஒரு சிம்பல் பார்க்கறாங்க. அது ஒரு கருப்பு காகம். அந்த சிம்பலை பார்த்ததும் Interpol டிபார்ட்மெண்ட்டே ஆடி போயிட்டாங்க. FBI 10 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பேரை சொல்ல பயப்படுறாங்கன்னா, யாரு அவன், என்ன அவன் பேரு, எதுக்கு சொல்ல பயப்படுறாங்க? FBI மற்றும் Interpol இவங்களோட மோஸ்ட் வாண்டட் லிஸ்ட்ல சாதாரணமா வந்துட முடியாது. ஒருவேளை அப்படி உங்க பேரு அந்த லிஸ்ட்ல வந்துருச்சுன்னா தப்பிக்க வழியே இல்லை. அப்படிப்பட்ட டிபார்ட்மெண்ட் பயத்தோடு சொல்ற ஒரு பேரு the ghost. Top most wanted லிஸ்ட்ல இவன் பேர் இருக்கு. எந்த டிபார்ட்மெண்டாலையும் இவன் தொடக்கூட முடியல. இதுவரைக்கும் அவன் யாரும் பார்த்ததில்ல. பார்த்தவங்களும் இப்போ இல்ல. இவனோட எந்த அடையாளமும் இல்ல, கைரேகையும் இல்ல. அவன் பாஸ்ட்ல பண்ண கிரைம் லிஸ்ட்டை பார்க்கும்போது அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு மனசுல அழிக்க முடியாத பயத்தை விதைச்சிட்டான். எதனால அவனுக்கு கோஸ்ட்னு பேர் வந்துச்சு? அவனோட ரியல் நேம் என்ன? 10 வருஷமா வயலன்ஸ்க்கு பிரேக் விட்டு மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்த காரணம் என்ன? செத்துட்டான்னு சொல்லி கேஸை அன்சால்வ்டுன்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்ம ரீஓபன் பண்ண போறோம். Once upon a time there lived a ghost. Past life தரமான சம்பவங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பார்ட் 2ன்னு கமெண்ட் பண்ணுங்க.